எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
பெரிய தலையெல்லாம் வரப்போகுது, கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுதுன்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லிக்கிட்டே இருந்தார். சும்மா சொல்லக்கூடாது, மனுஷன் சொன்ன மாதிரியே ஏகப்பட்ட ஆளுங்களை கட்சிகளை இழுத்துட்டார். முதல்ல வந்தது ஐஜேகே எனப்படுகிற இந்திய ஜனநாயக கட்சியின் பாரிவேந்தர், அப்புறம் புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம், அடுத்ததான் அதிர்ச்சி, யாருமே எதிர்பார்க்காத ஒரு தலைவர், வேறு யாரும் இல்லை, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன். இதோட நிறுத்திடுவார் அண்ணாமலை? அடுத்து ஒரு சாக் கொடுத்தார் பாருங்க, தமிழ் மாநில காங்கிரசின் ஜி கே வாசனியை பாஜக கூட்டணி பக்கம் இழுத்துட்டாரு. ஆனால் இதில் ஒரு சின்னதாக ஒரு டிவிஸ் நடந்து போச்சு. பாஜக கூட போகிறதா அதிகாரப்பூர்வமாக வாசன் அறிவித்த அடுத்த செகண்டே அவர் கட்சியின் இளைஞரணி செயலாளரான யுவராஜ் நேராக எடப்பாடி பழனிசாமி பார்க்க போயிட்டார். மரியாதை நிமித்தமாக சந்திச்சுன்னு யுவராஜ் சொன்னாலும் வாசன் பாஜக பக்கம் போனது பிடிக்காம தான் அதிமுக வாசலில் போய் நின்று இருக்காங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சீக்கிரமாக இவர் அதிமுகவில் சேர போகிறதா பேச்சு ஓடுதுங்க. தமாகல இருக்கிற ரெண்டு பேரில் ஒருத்தர் அந்த பக்கமும் இன்னொருத்தர் இந்த பக்கமும் போயிட்டதால வருத்தம் தான். இருக்கட்டும், எங்கேயும் போயிடாதீங்க, நில்லுங்க, இன்னும் லிஸ்ட்டு முடியல. தமாக எனப்படுகிற சரத்குமார் மட்டுமே உள்ள கட்சி ஒன்று இருக்கே, அதுவும் வெயிட்டிங்கில் இருக்குது. ப்ரெஸ் மீட்டு நடக்கும் போதெல்லாம் என்ன எப்போ பார்த்தாலும் எந்த கூட்டணிக்கு போகிறீங்க எந்த கூட்டணிக்கு போகிறீங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் என்னை பார்த்தா தனிச்சு நிற்கிற ஆள் மாதிரி தெரியலையா என நிருபர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்க வைப்பவர் சரத்குமார். அப்படி சொல்கிறாரே தவிர அவருக்கு பாஜக பக்கம் போய் சீட்டு வாங்கிங்கிறதாங்க ஆசை. பாவம், அதுக்காக அடிக்கடி நெல்லைக்கும் விசிட் அடிச்சுக்கிட்டே இருக்கார். ஆனால் அண்ணாமலை சொல்கிற மாதிரி வலிமையான கூட்டணியா இது இதுதான்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.